வாசிங்க ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி நாலு. அன்று ராத்திரியிலே கர்த்தர் ஈசாக்குக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன்.
கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருந்து.
நான் ஆபிரகாமின் தேவன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்றாரு, பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். பக்கத்துல கை பிடிச்சு சொல்லுங்க, கர்த்தர் சொல்றாரு, பயப்படாத, நான் ஆபிரகாமோடு இருந்தது மாதிரி உன்னோடு கூட இருப்பேன். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஒன்னாம் அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து வசனங்களை நீங்க வாசிச்சீங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஏசாயா நாற்பத்தி ஒன்னு எட்டு.
என் தாசனாகிய இஸ்ரவேலே,
என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே, நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன்,
நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே, அதன் எல்லை உன்னை தெரிந்து கொண்டேன்,
நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன்.
நான் உன்னை வெறுத்த.
நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இது உன்மேல் எரிச்சலா இருக்கிற யாவரும் வெட்கி இளைச்சி அடைவார்கள். உன்னோடு வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமற் போவார். உன்னோட போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார். உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் உன் வலது கையை பிடித்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். அல்லேலூயா.